ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கீரை, புளிச்சக்கீரை.
என்ன பண்ணுற?
அதான் கீரை இது செய்யலான்னு தான் சார் செய்ய போகிறாரம்மா.
ஓ வா.
நான் அப்படியே பார்க்கலான்ட்டு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு எனக்கு ரெஸ்ட்டு.
ம்.
ரெஸ்ட்டு கொடுப்பீங்கள்ல?
இப்போ போகிறதுக்கு வச்சுட்டு உட்காந்துருக்கிற.
இன்றைக்கி மதிய குக்கிங் உங்களுது தானே?
குக்கிங் இல்லை,
ம்.
கீரை மட்டும்.
சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன், கீரை மட்டும் செஞ்சிரு.
ம். ஓ, அப்படி வரேங்க.
ஆமாம்.
ம் ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரைக்கு தேவையானதெல்லாம் அண்ணா வச்சுருக்காரு, வாங்க பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்காரு. ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. புளிச்சக்கீரை ரொம்ப புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் காரம் கொஞ்சம் இது போட்டால் தான் சாப்பிட முடியுன்றது எடுத்து வச்சுருக்காரு. பூண்டு ஒரு 3 இது எடுத்து வச்சுருக்காரு, சின்ன சின்னதாக. 2 ஆனியன். அவ்வளோதானாங்க கீரைக்கு ஐட்டம்.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஆயில் தான்.
ம்.
பார்க்க அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். நான் சாப்பிட்ற மாதிரி இருக்குதா இல்லை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்குதான்னு பார்க்கலாம்.
ம். ஓஹோ, இது யார் சாப்பிட்ற மாதிரி ஆகுதுன்றி பார்க்கலான்ட்டு நீ வீடியோ இது பண்ணிட்டுக்கிற, சமைச்சிட்டுக்கிற.
ஆமாம்.
ம், பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இது பண்ணக்குள்ளே பார்க்கலாம். அம்மா, இது கீரை எவ்வளோ?
30 ரூபா, 30 ரூபா.
30 ரூபாவா?
ஆமாம்
ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல?
ஆமாம்.
ம்.
பத்தத்துக்கு மழை தூரிட்டே இருக்கா, அதான் பார்த்தா.
ம். அதனால் இலை அதிகம் வாடலை.
ம்.
கிட்டத்தட்ட வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வாடி இருக்கும்.
ஆமாம். ம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா எல்லாம் ரெடி பண்ணிட்டா அப்புறமே பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கீரை பறித்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கு. வாங்க எப்படி செய்கிறாருன்ட்டு பார்க்கலாம். ஆயிலா?
ஆ, தேவையான ஆயில் இப்போ ஊற்றியாச்சு.
ம். ம். என்னங்க போட்டிருக்கு? சீரகமா?
ஆமாம், என்ன செக் பண்ணுறதுக்கு காஞ்சி இல்லைன்னு சொல்லிட்டு.
ம். ஆனியன்,
பூண்டும் சேர்த்து தள்ளிடுறேன்.
ம்.
ரெண்டும் சேர்த்து வணங்கிட்ட லாஸ்ட்டில் பச்சை மிளகா போட்டுடலாம். வெடிக்கும் இப்போயே.
ஆமாம், வெங்காயம் போட்டிருக்கீங்க. வெங்காயமும் பூண்டும்.
ம்.
ம்.
அடுத்து உப்பு. எல்லாம் மலைக்கெல்லாம் கரைய ஆரம்பிச்சிச்சு.
கல் உப்பு.
கல் உப்பு.
ஆமாம். ம். கல் உப்பு போட்டிருக்கு. பச்சை மிளகாவா?
ஆமாம்.
எவ்வளோ நேரம் மூடி வைக்கணும்?
சும்மா கொஞ்ச நேரம் சும்மா ஆவி கட்டினா போதும்.
ம்.
என்ன மேடம் வீடியோலாம் ஷூட் பண்ணிட்டுக்கிறேங்க?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறது எல்லோரும் பார்த்துட்டு இது பண்ணிட்டான்ட்டான், சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டான்.
அப்பப்போ கலரி விட்டுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா போடுறதா இருந்தால் கிழிச்சு விட்டு போட்டுக்குங்க, கரெக்டாங்க?
ஆமாம்.
இல்லைன்னா பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிக்குது பச்சை மிளகா. என்ன சார் கீரை போட போகிறீங்களா?
ஆமாம், கீரை அழிச்சு வச்சுக்குது.
ம்.
போடலாம் கீரை.
ஓகே. கீரையெல்லாம் போட்டுச்சா?
ஆமாம்.
என்ன மிஸ் பண்ண போகிறீங்களா?
இல்லை, அப்படியே போட்டு மூடி வைக்க போகிறேன்.
ஓகே.
ஆவி கடிச்சுன்னா
ம்.
அப்படியே மூடி வச்சா சூடாச்சுன்னா எல்லாம் வேக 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 எல்லாம் சுருங்கிடும். அப்புறம் கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
Okay okay. என்ன சார் பண்ண போகிறீங்க?
கீரை பாரு, எல்லாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. லாஸ்ட் ஹைட்டு தூக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ பாரு, ஈஸியாக இருக்குது கிண்டுறதுக்கு.
ஆமாம், என்ன தண்ணியாக ஊற்றல, இவ்வளோ தண்ணி இருக்குது.
கீரையில் தண்ணி அடைச்சி போட்டோம் இல்லையா, அப்புறம் அந்த கீரையில் தண்ணி இருக்குது இல்லையா.
ஆ. ஓஹோ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்மெல்லு எனக்கு பிடிச்சிருக்கு.
ம். ம். லைட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம்.
ஓகே. கீரைக்கு மஞ்சத்தூளெல்லாம் போடுவாங்களா?
கலர் கீரை மஞ்சள் போட்டால் நல்லா இருக்காது. அது மஞ்சள் போட்டு போட்டு சமைச்சு
ஆ, அது பழக்காச்சு.
பழகாச்சு.
எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள் போடணுன்ட்டு தோணுது உனக்கு.
ம். மஞ்சத்தூள் போட்டால் மங்களகரமாக இருக்குமா.
ஓஹோ. அப்போ புளிச்ச கீரைக்கு மஞ்சத்தூள் போட்டால் மங்களகரமாக இருக்கும்.
ம். இந்த
செக் இருங்க இருங்க, அரைக்கக்குள்ளே செக் பண்ணுறேன்.
ம்.
அரைச்சிட்டு கீரை மஞ்சள் கலராக இல்லைன்னு பச்சை கலராக இருந்துச்சுன்னா உனக்கு உத கன்ஃபார்ம், ஓகேவா?
ம். ம். சரி, ஆயிடுச்சு.
ஆ. எப்படியெல்லாம் உள்டாலாம் பேசுகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் சொன்னார். கீரை ஓரளவுக்கு வெந்துருச்சு போல இருக்குல்ல.
ம்.
ம். ம். எதுக்கு வாய் அப்படி போகுது?
ம். புளிச்சக்கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம். எவ்வளோ நாளாக இருக்கும்? ஒரு 3 மாதம் ஆயிருக்கும்,
இந்தா சார்.
4 மாதம் ஆயிருக்கும். அதான் இன்றைக்கி அதான் இவரோட சாரோட சமையல் செம்மையாக செய்வார் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
குக்கிங்கெல்லாம் எனக்கே அவர் தான் சொல்லி கொடுத்தாரு.
இதெல்லாம் ஓவர்.
நம்பிட்டு போகிறாங்கம்மா, நம்பிட்டு போகிறாங்க.
ஆ, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் சமைக்கவே தெரியாது.
சமைக்க தெரியும், பட் இங்கே சிட்டியில் வந்த வரை சிலிண்டர் சமைக்க தெரியாது. அது ஓகே, நம்பிக்கிறேன்.
எனக்கு குக்கிங்கே பண்ண தெரியாது. இவர் தான் சொல்லி கொடுத்தாரு. இங்கே பாருங்க, இவர் தான் சொல்லி கொடுத்தாரு. எனக்கெல்லாம் சமைக்கவே தெரியாத இருக்கக்குள்ள இவர் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் கற்றுக்கிட்டு தான் எல்லாம்
ம்.
கை வரணும். கீரை வந்துருச்சா?
பாருங்கள், எல்லாம் தண்ணி போய் இழுத்துக்கிச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஓகே. ம், Okay okay. என்னங்க ரெடியா?
Ready.
Ready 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 ready.
ம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
ம்,
ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு.
கீழே இறக்கி கொண்டு போய் வைக்கணும்.
ஆமாம்.
அலறணும்.
ம்.
ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து மழை லைட்டாக தூறிட்டு இருந்துச்சு. இப்போ ஜாஸ்தி வந்துட்டுருக்கு.
என்ன வெளியே வந்து வேடிக்கை பார்த்துக்கிறேங்க?
மழை ஏங்க, மழை பெய்யுது.
ம்.
சூடாக ஏதாச்சும் செஞ்சு தரீங்களா? வீட்டில் தானே இருக்கீங்க.
சூடாக சூடாக இப்போ கீரை தான் இருக்குது.
ஸ்நாக்ஸ் மாதிரி.
ஸ்நாக்ஸா? ஸ்நாக்ஸ் சைஸ் எதுவும் இல்லைம்மா, பார்க்கணும்.
அது வரைக்கும் போயிட்டு வரக்குள்ள மழை தூரல நெஞ்சோம். இப்போ ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்குது.
ம். ம்.
என்னங்க கீரை அரைக்க போகிறீங்களா?
ஆமாம், மிக்சியில் போட்டுக்கிறேன்.
சூடாக இருக்கிற மாதிரி இல்லை.
ஆல்ரெடி ஃபேன் வச்சானு இல்லையா, கொஞ்சம் லைட்டாக வணங்கிடுச்சு.
ம் ம்
இல்லை, மிக்சியில் போட்டு ஒரு திருப்பி திருப்பிடலாம்.
ம். சாப்பாடு வச்சதால எல்லாம் அப்படி அப்படியே கீழே இருக்குது.
ம்.
ம். ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம். கீரைலாம் அரைச்சாச்சு.
தாளிக்க போகிறீங்களா?
ஆமாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு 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 ஒன்றரை கொத்து இருக்கும். காஞ்ச மிளகா 4, கடுகு எடுத்து வச்சுருக்கேன். சார் இப்போ எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ண போகிறாரு. கரெக்டாங்க?
ஆமாம், ஆயில் ஏற்கனவே ஊற்றிருந்தோம். சும்மா காரத்துக்கே தாளிக்க மாட்டோம்.
ஆ.
போதும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டிருக்கு.
ஓ, கடுகு போட்டிருக்கீங்களா? மிளகாய் போட்டீங்க.
ம்.
ம். கருவேப்பிலையா?
ம்.
ம்.
இது போட்டுமா?
பெருங்காயம் கொஞ்சோண்டு. ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான். ம்.
தூக்கி ஊற்று வேண்டாம்.
கீரை தூக்கி ஊற்றணும்.
ம், ஊற்று.
என்னங்க ரெடி ஆச்சா?
ம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். தேவண்ட மழை கீரை மட்டும் தான் இதில் சூடாக இருக்குது. சாப்பாடு காலையிலே வச்சது. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு கீரை சாப்பிட்டு, ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
என்னக்கிற புளிச்சக்கீரையா?
ஆமாம். செம்மையாக இருக்குது. எனக்கு சாப்பிட்டே இருக்கணும் போல இருக்குது.
ம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி கீரை. கரெக்ட் தானேங்க?
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ம், ஓகே, பாய் பாய்.
பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.